என் இதயத்தில் என்றும் வீற்றிருக்கும் அன்பு
மறுபடியும் மறுபடியும் முதல்ல இருந்து. ம்.
என் இதயத்தில் என்றும் வீற்றிருக்கும் அன்பு உள்ளங்களே, ஆருயிர் இதயங்களே, வணக்கம். நேற்றைய நாள் மிகவும் இனிய நாள். நம்முடைய நாட்டின் சுதந்திர நாள். அந்த நாளிலே இரநூத்தி பத்து நாடுகளுக்கு மேல் சேவைகளை அடிப்படையாக கொண்டு செய்து வரும் தொண்டும் தோழமையும் என்ற தத்துவப்படி இயங்கி வரும் அரிமா சங்கங்களின் இன்டர்நேஷ்னல் லயன்ஸ் கிளப்பின் ஒரு அமைப்பாக எங்களுடைய ஹெல்த் அண்ட் வெல்த், விடியல், எலன் கில்லர், ஸ்ரீ சக்தி ஆகிய நான்கு சங்கங்கள் ஒருங்கிணைந்து மண்டல தலைவர் இரண்டு பிஎம்ஜேஎஃப் லயன் பகவத்கீதா அவர்கள் தலைமையிலும், வட்டார தலைவர் உமாசங்கர் அவர்கள் முன்னிலையிலும், நம்முடைய ஆளுநர் பிஎம்ஜேஎஃப் லயன் பாஸ்கர் அவர்கள் முன்னிலையில், D C Dawn and Dusk D C P M J F Lion Kasi Viswanathan அவர்கள் பார்வையிலே மிகவும் சிரி சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஒரு குறிப்பிடத்தக்க அம்சம் என்னவென்றால், உலகம் முழுக்க வருடத்திற்கு ஒரு முறை டான் அண்ட் டஸ்க் என்ற பெயரிலே விடியற்காலை முதல் இரவு வரை சேவைகள் தொடர்ந்து செய்வது. அந்த அடிப்படையிலே நம்முடைய மாவட்டத்தில் முதல் முதலாக நேற்று, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான டான் அண்ட் டஸ்க் அந்த நிகழ்வு மிக மிக அற்புதமாக நடைபெற்றது. அதிலும் வித்யா பிரகாசம் சேவை இல்லம் அறிவுசார் குழந்தைகளுக்கான சிறப்பு பள்ளியிலே நடைபெற்றது மிக மிக குறிப்பிடத்தக்கது. அந்த குழந்தைகள் அற்புதமான அந்த கலை நிகழ்ச்சி நடத்தி காட்டியது இவர்கள் அறிவில் குறைந்தவர்களா என்று எண்ண தோன்றுகிறது. ஏனென்றால் சாதாரண குழந்தைகளை விட மிகவும் அறிவுபூர்வமாக புத்திசாலித்தனமாக அவர்களுடைய ஆசிரியர்களை இந்த நேரத்திலே பாராட்ட வேண்டும். அந்த அளவுக்கு அருமையாக கற்றுக் கொடுத்து அருமையாக கலை நிகழ்ச்சி நடத்தினார்கள். எல்லோருடைய கண்களிலும் கண்ணீர் வரத்தக்க அளவுக்கு உருக்கமிகு நிகழ்ச்சியாகவும் அது அமைந்தது. அந்த நேரத்திலே எங்களுடைய சங்கம் விடியல் சங்கம், ஹெல்த் அண்ட் வெல்த்தால் ஏற்படுத்தப்பட்ட விடியல் சங்கம், அதனுடைய தலைவர் என்னுடைய பெயர் கொண்டவர்தான் மு ஆறுமுகம் அவர்கள். தன்னுடைய சேவைகளில் ஒரு பகுதியாக தனித்துவ சிறப்பாக மாற்றுத்திறனாளிகளுக்கு மிக மிக சிறப்பு சேர்த்தார். கல்வி உதவித்தொகை ஒருபுறம் மாற்றுத்திறனாளிகளுக்கு, ஒருபுறம் அரிசி பைகள், ஒருபுறம் மளிகை பொருட்கள். இது மாத்திரமல்லாமல் ஒரு மாற்றுத்திறனாளிக்கு அவர் வாழ்நாள் முழுக்க வணிகம் செய்து நன்றாக வாழ்வதற்காக ஒரு தள்ளு வண்டியை சேவையாக செய்து கொடுத்தார். அது மாத்திரமல்ல, அந்த தள்ளு வண்டிகளே மளிகை பொருட்கள், காய்கறிகள் போன்றவற்றை கொடுத்து அதை விற்பனை செய்ய அங்கேயே நம்முடைய பகவத்கீதா அவர்களுடைய தாயாரும் நம்முடைய கண் சிகிச்சை நிபுணர் பிஎம்ஜேஎஃப் லயன் முன்னாள் ஆளுநர் சங்கரன் டாக்டர் சங்கரன் அவர்களுடைய மனைவியும் ஆகிய அம்மையார் அவர்கள் தன்னுடைய திருக்கரங்களால் முதல் முதலாக ஒரு வணிகத்தை நடத்தினார். அது மிக மிக குறிப்பிடத்தக்கது, சிறப்பு. ஏனென்றால் அவர் லயன் சங்கத்திலேயே மிக மிக மூத்தவர், நல்ல எண்ணம் கொண்டவர், சிறப்பு வாய்ந்தவர், தகுதி வாய்ந்தவர். அவருடைய கரங்களால் அந்த வணிகம் நடைபெற்றது மிக மிக சிறப்பாக இருந்தது. இது பாஸ்கர் தலைமையிலே நம்முடைய ஆளுநர் அவர்கள் மிக மிக சிறப்பாக நடத்தி கொடுத்து காசி விஸ்வநாதன் அவர்கள் நன்றாக டான் அண்ட் டஸ்க் நிகழ்ச்சியை சிறப்பு செய்தார். இதில் எலன் கில்லர் அரிமா சங்கம் ஒரு நாற்பதாயிரத்துக்கு மேற்பட்ட ரூபாய் நாற்பதாயிரத்துக்கு மேற்பட்ட சேவைகளை செய்தார்கள். நம்முடைய விடியல் முப்பதாயிரம் ரூபாய்க்கு மேற்பட்ட சேவைகளை செய்தது. நம்முடைய ஹெல்த் அண்ட் வெல்த்தும் ஸ்ரீ சக்தி சங்கம் உண்மையிலேயே பாராட்ட தகுந்த அம்சம் என்னவென்றால் மரக்கன்றுகளை அங்கேயே நட்டு இயற்கைக்கு வளம் சேர்க்கத்தக்க மரக்கன்றுகளை அங்கேயே நட்டு மிக மிக சிறப்பு செய்து முடித்து வைத்தார்கள். இப்படியாக லயன்ஸ் சங்கத்தின் சார்பாக நேற்று நடைபெற்ற விண்கதிர் முதல் வெண்ணிலா வரையிலான நிகழ்ச்சி மிக மிக சிறப்பாக நடந்தது. அரிமா தங்கங்களே, அரிமா சிங்கங்களே, இதை நான் பெருமையாகவும் மகிழ்ச்சியாகவும் தெரிவித்துக் கொள்வதில் பெருமை அடைகிறோம், மகிழ்ச்சி அடைகிறோம். நன்றி, வணக்கம். வாழ்க நலமுடன், வளர்க வளமுடன்.